முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parva பகுதி எழுபத்தி ஒன்பது. தலைப்பு: என்னை அஞ்சாதே நம்பு என்ற கிருஷ்ணன். Don't entertain apprehension of myself, believe me, said Krishna. Udyoga Parva, section seventy-nine. Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் எட்டு. இந்த பதிவின் சுருக்கம்: பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் ஆகிய இருதரப்பின் நன்மையையும் தான் விரும்புவதாக அர்ஜுனனிடம் கிருஷ்ணன் சொன்னது. மனிதர்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் தெய்வச் செயலும் அவசியம் என்று சொன்னது. ஏற்கனவே தீயவனான துரியோதனன், சகுனி, கர்ணன் மற்றும் துச்சாசனனின் ஆலோசனைகளை கேட்டு மேலும் பாவச் செயல்களை செய்வதாகச் சொன்னது. துரியோதனன் சிறு இடத்தையும் கொடுக்க மாட்டான், அதனால் சமாதானத்தை எட்டுவது மிகவும் கடினம் என்று சொன்னது. தூது செல்லும் முன் துரியோதனன் குறித்து தான் சிறிது சிந்திக்க வேண்டும் என்று அர்ஜுனனிடம் கிருஷ்ணன் சொன்னது. இப்பொழுது Udyoga Parva பகுதி எழுபத்தி ஒன்பது, என்னை அஞ்சாதே நம்பு என்ற கிருஷ்ணன். இப்பதிவிற்குள் நுழைவோம். அந்த புனிதமானவன் அந்த கிருஷ்ணன் அர்ஜுனனிடம் சொன்னான், ஓ வலிய கரங்கள் கொண்டவனே அர்ஜுனா, ஓ பாண்டவர்களே, நீங்கள் சொல்வது போலவே ஆகும். நான் பாண்டவர்கள் மற்றும் குருக்கள், அதாவது கௌரவர்கள் ஆகிய இருவருக்குமான நன்மையை அடையவே முயல்வேன். போர் மற்றும் அமைதி ஆகிய இருவித செயல்களில் ஓ பீபத்சு அர்ஜுனா, பின்னது அதாவது அமைதி ஒருவேளை எனது சக்திக்கு உட்பட்டதாக இருக்கலாம். மனித உழைப்பால் களைகள் அகற்றப்பட்டு நீர் நீர் தெளித்து ஈரப்படுத்தப்பட்டிருக்கும் மண்ணை பார். எனினும் ஓ குந்தியின் மகனே அர்ஜுனா, மழையற்று போனால் பயிர் விளையாது. உண்மையில் மழை இல்லாமல் போனால் செயற்கை பாசனத்தை வெற்றி அடையும் ஒரு வழிமுறையாக கொள்வது குறித்து சிலர் பேசுகிறார்கள். ஆனால் அப்படி செய்யினும் தெய்வாதீனமாக ஏற்படும் வறட்சியின் விளைவால் செயற்கையாக பாய்ச்சப்படும் நீர் காய்ந்து போவதையும் நாம் பார்க்கிறோம். இவற்றையெல்லாம் கண்ட பழங்கால ஞானிகள் தெய்வாதீன மற்றும் மனித தகுமுறைகள் இரண்டின் ஒத்துழைப்பினாலேயே மனித விவகாரங்கள் நடக்கும் என்று சொல்லியிருக்கின்றனர். மனித முயற்சியால் செய்யக்கூடிய அனைத்தையும் நான் சிறப்பாகச் செய்வேன். ஆனால் தெய்வாதீனமான எதையும் என்னால் எந்த வழிகளிலும் கட்டுப்படுத்த இயலாது.
தீய ஆன்மா கொண்ட துரியோதனன் அறம் மற்றும் உலகம் ஆகிய இரண்டையும் புறக்கணிக்கும் வகையிலேயே செயல்படுகிறான். இவ்வழியில் செயல்படுவதன் விளைவாக அவன் எந்த வருத்தத்தையும் உணரவில்லை. மேலும் சகுனி, கர்ணன் மற்றும் அவனது தம்பி துச்சாசனன் ஆகிய அவனது ஆலோசகர்களும் அவனது பாவ புத்தியையே வளர்க்கின்றனர். ஓ பார்த்தா அர்ஜுனா, தனது உறவினர்களோடு சேர்த்து நமது கைகளால் மொத்தமாக அழிவடையாமல் சுயோதனன் அந்த துரியோதனன் நாட்டை கொடுத்து சமாதானம் பெறவே மாட்டான். நீதிமானான மன்னன் யுதிஷ்டரும் அந்த துரியோதனனுக்கு பணிந்து நாட்டை விட்டுவிட விரும்பவில்லை. தீய மனம் கொண்ட துரியோதனன் நமது கோரிக்கையால் நாட்டை கொடுக்க மாட்டான். எனவே யுதிஷ்டரின் செய்தியை அவனுக்குச் சொல்வது முறையல்ல என்றே நான் நினைக்கிறேன். குருகுலத்தின் பாவம் நிறைந்த துரியோதனன், ஓ பாரதா அர்ஜுனா, யுதிஷ்டர் பேசும் பொருள்களை தனக்கு வேண்டும் என்று கேட்டவற்றை செய்ய மாட்டான். இணங்க மறுத்தாலோ அவன் அந்த துரியோதனன் அனைவரின் கைகளாலும் மரணம் அடைய தகுந்தவனாவான். ஓ பாரதா அர்ஜுனா, குழந்தை பருவத்தில் இருந்தே உங்கள் அனைவரையும் அவன் அந்த துரியோதனன் துன்புறுத்தியிருக்கிறான் என்பதாலும் யுதிஷ்டிரனின் செழிப்பை கண்டு பொறாத அந்த தீயவனான அந்த பாவம் நிறைந்த இழிந்தவன் அந்த துரியோதனன் உங்கள் நாட்டை திருடிக் கொண்டதாலும் அனைவரையும் போலவே அவன் அந்த துரியோதனன் என் கையாலும் கொல்லப்படத்தக்கவனே. ஓ பார்த்தா அர்ஜுனா, பல நேரங்களில் அவன் அந்த துரியோதனன் உன்னை என்னிடமிருந்து பிரிக்க முயன்றிருக்கிறான். ஆனால் அவனது அந்த தீய முயற்சிகளை நான் எண்ணி பார்த்ததில்லை, கண்டுகொண்டதில்லை. ஓ வலிய கரங்களை கொண்டவனே அர்ஜுனா, துரியோதனனின் நோக்கங்கள் என்ன என்பதை நீ அறிவாய். நீதிமானான மன்னன் யுதிஷ்டிரனின் நலத்தை நான் விரும்புகிறேன் என்பதையும் நீ அறிவாய். துரியோதனனின் இதயத்தையும் எனது விருப்பங்களையும் அறிந்திருந்தும் ஓ அர்ஜுனா, எதையும் அறியாதவனைப் போல என்னை குறித்த இத்தகு அச்ச உணர்வுகளை நீ ஏன் ஊக்கப்படுத்துகிறாய்? சொர்க்கத்தில் விதிக்கப்பட்ட அந்த பயங்கர செயலை நீ அறிவாய். ஓ பார்த்தா அர்ஜுனா, பிறகு எப்படி எதிரியுடன் சமாதானம் ஏற்படும்? எனினும் ஓ பாண்டவர்களே, பேச்சு செயல் ஆகிய இரண்டினால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அவை அத்தனையும் என்னால் செய்யப்படும். எனினும் ஓ பார்த்தா அர்ஜுனா, எதிரியுடன் சமாதானம் சாத்தியம் என்று எதிர்பாராதே. ஒரு வருடத்திற்கு முன்னால் விராடனின் பசுக்களை தாக்கிய சந்தர்ப்பத்தில் தோல்வியுற்று அவர்கள் அந்த கௌரவர்கள் திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த அமைதியே அனைவருக்கும் நன்மையை தரும் என்று துரியோதனனிடம் பீஷ்மர் சொல்லவில்லையா? அவர்கள் தோற்பார்கள் என்று நீ தீர்மானித்த போதே அவர்கள் தோற்றுவிட்டார்கள். என்னை நம்பு. உண்மையில் நாட்டில் உள்ளதிலேயே சிறு பகுதியை ஏனும் மிக குறுகிய காலத்திற்கு கூட பிரிய மிக குறுகிய காலத்திற்கு கூட பிரிவதற்காக அந்த சுயோதனன் அந்த துரியோதனன் சம்மதிக்க மாட்டான். என்னை பொறுத்தவரை நான் யுதிஷ்டிரனின் கட்டளைகளுக்கு எப்போதும் கீழ்ப்படிந்தவனே. எனவே அந்த தீய இழிந்தவனின் பொல்லாத பாதகனான துரியோதனனின் பாவச் செயல்களை மீண்டும் என் மனதில் சுழலச் செய்ய வேண்டும் என்றான் கிருஷ்ணன். இத்துடன் Udyoga Parva பகுதி எழுபத்தி ஒன்பது Don't entertain apprehension of myself, believe me, said Krishna. இப்பதிவு நிறைவுற்றது.